அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
இந்த கலையை நம்ம ஏன் செய்யணும், இதை எதுக்காக இதை செய்கிறதால என்ன நன்மை அப்படின்றதெல்லாம் நம்ம பல வீடியோக்களில் நான் சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் இன்னொரு முறையும் ஞாபகப்படுத்துகிறேன். எப்படியாப்பட்ட மனுஷனுக்கும் கடைசி காலத்தில் ஒரு தள்ளாட்டம் வந்துடும். எந்த தெய்வ வழிபாடு உலகத்தில் எத்தனை மத வழிபாடு இருந்தாலும் சரி, அத்தனை மத வழிபாடும் மரணம் உண்டு. எல்லா தெய்வ வழிபாட்டிலையும் மரணம் உண்டு. இந்த மரண பயம் எல்லா மனிதருக்கும் உண்டு. ஆனால் இந்த கலை செய்கிறதால எந்த மரணத்திற்கும் அவன் அஞ்ச மாட்டான். எந்த நிலையிலையும் அவனுக்கு அந்த பயம் வராது. அந்த பயம் வராமல் இருக்கணும்னா மதத்தை வழிபடுறதால மனிதன் தள்ளாட்டம் வந்துடும். ஆனால் தன்னையே வழிபடும்போது அவனுக்கு அந்த தள்ளாட்டம் வராது. ஏன்னா மரணம்ன்றது நான் அடைய போகிறேன், இனி நான் இருக்க போகிறது இல்லையே அப்படின்ற நினைவு வரும்போது அவனுக்கு அந்த பயம் வருது. ஆனால் இந்த கலையை தன்னையே வழிபடும் போது நான் எப்பவுமே மரணம் அடையலையே, அடைய போகிறதும் இல்லையே அப்படின்னும் போது அவனுக்கு தைரியம் வருது. இந்த தன்னை அறிகிற கலை தான் இந்த ஆன்மீக கலை. ஆன்மீகம்ன்றது ஏதோ கோயிலுக்கு போகிறதால அது ஆன்மீகம் கிடையாது, அது பக்தி. சர்ச்சைக்கு போகிறதால அது ஆன்மீகம் கிடையாது, அது பக்தி. மசூதிக்கு போகிறதால அது ஆன்மீகம் கிடையாது, அது பக்தி. எல்லா மத வழிபாட்டில் போகிறதால அது பக்தியை சாருமே தவிர ஆன்மீகத்தை சாராது. ஆன்மீகம்ன்றது தன்னை யார் அறிகிறானோ அதுதான் ஆன்மீகம். தன்னுடைய மனம் போய் ஆன்மாவோடு இணைந்தால் அதுதான் ஆன்மீகம். அப்படிப்பட்ட ஆன்மீகத்தை அறியணும், அதை அடையணும் அப்படின்னா இந்த மனிதன் வந்து முதல்ல தன்னை அறியணும். நான் கடவுளை வழிபடுறேன்னா எந்த மனிதனாலேயும் கடவுளை வழிபட முடியாது. ஏன்னா கடவுள் தெரியாது. கடவுளை ஒன்றும் அட்ரஸ் கொடுக்கல உங்களுக்கு, இங்கே இருக்கிறேன் அங்கே இருக்கிறேன்னுட்டு. அதனால் முதல்ல தன்னை அறியணும், தன்னை பார்க்கணும். அப்போ தான் அந்த மோட்சம் முக்தின்றதுக்கே வழி. தன்னை அறியாதவனுக்கு அது வாய்ப்பே கிடையாது. அதனால் அந்த தன்னை அறிகிற கலையைத்தான் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். முதல்ல இந்த பூமிக்கு வரும்போதும் ஒரு தாயினுடைய கர்ப்பத்திலேருந்து எந்த கடவுளுக்கும் பேர் கிடையாது, எந்த ஜாதியும் கிடையாது, எந்த மதமும் கிடையாது. ஆனால் எங்கே வளர்றையோ அங்கே அதுக்கேற்ற மதத்தில் சார்ற, அதுக்கேற்ற ஜாதியில் சார்ற. அப்போ பிறவியால் பிறப்பால் இயற்கையில் ஜாதியும் கிடையாது, மதமும் கிடையாது.
செயற்கையால் தான் ஜாதி மதம் இனம் இதெல்லாம் வந்தது. அப்போ இந்த செயற்கையெல்லாம் இடையில் வர்றது தான், இயற்கை மனிதன் தான். அதனால தான் நான் பல வீடியோக்களில் சொல்கிறேன், எந்த ஜாதின்னு நான் இது வரைக்கும் இந்த ஆசிரமத்தில் கேட்டதே கிடையாது. யாரையும் என்ன பேருன்னு கேட்டது கிடையாது. காரணம் என்னன்னா, எனக்கு எதுக்கு அந்த ஜாதி மதம்? நான் ஜாதி மதத்தை கடந்தவன், கடவுள் வழிபாட்டில் இருக்கிறவன். எனக்கு மதமும் கிடையாது, ஜாதியும் கிடையாது, குலமும் கிடையாது, கோத்திரமும் கிடையாது, நாடும் கிடையாது, மொழியும் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச மொழியில் எனக்கு தெரிஞ்ச என்ன என்னுடைய சிற்றறிவு கட்டின மாதிரி இந்த உலக மக்களுக்கு நான் என்ன சொல்லணுமோ அது என்னுடைய கடமைன்னு நான் சொல்லின்னு இருக்கிறேன். நான் ஒன்றும் பெரிய படிப்பாளி இல்லை, பெரிய இலக்கணம் படிக்கலை, சரித்திரம் படிக்கலை, பூகோளம் படிக்கலை, ஸ்கூலுக்கு போகல, காலேஜுக்கு போகல. அனுபவ அறிவை வச்சு கேட்குறவங்களுக்கு பதில் சொல்லின்னு இருக்கிறேன். இந்த அனுபவம் ஒவ்வொரு மனிதனுக்கும் உண்டு. ஒவ்வொரு காலத்துலேயும் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு அனுபவம் வரும். அந்த அனுபவத்தை எந்த மனிதனும் மறந்துடக்கூடாது. அதே நேரத்தில் ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு அவமானங்கள் வரும். அந்த அவமானத்தையும் மறந்துடக்கூடாது. இந்த அனுபவமும் அவமானமும் அவன் வாழ்க்கைக்கு ஒரு படிக்கட்டுகளாக மாற்றிக்கணும். அதுக்கு அவசியம் வைராக்கியம் தேவை. அந்த வைராக்கியத்தோடு இருக்கணும். தான் உழைக்கணும், தான் சாப்பிடணும். பிறர் உழ உழைப்பில் நான் சாப்பிட மாட்டேன். என்னுடைய உழைப்பை ஒன்றா யாருக்காவது தர்மம் பண்ணுவேனே தவிர நான் அடுத்து வாணுங்கன்ட்ட வாங்கி சாப்பிட மாட்டேன்ற மன வைராக்கியத்தோடு இந்த உலகத்தில் நீங்கள் ஒவ்வொரு வாழ்க்கையும் ஒவ்வொருத்தரும் வாழ்ந்தீங்கன்னா அது சுயமான வாழ்க்கையாக இருக்கும். பிறருடைய தயவில் இந்த உடல்லேருந்து உயிர் பிரிகிற வரைக்கும் வாழக்கூடாது. இன்றைக்கி பல இடத்துங்களில் பல தள்ளாட்டங்கள் வர்றது காரணம் என்னன்னா, தன்னை அறியாத இந்த மத வழிபாடு, ஜாதி வழிபாடு, குல வழிபாடுன்னு போகிறதுல தான் அவனுக்கு கடைசி காலத்தில் எந்த கடவுளும் எதுவுமே தெரியாமல் தடுமாறி போகிறான். கடவுள்ன்றது உனக்குள்ளே தான் இருக்குது. நீ தான் கடவுள். நீ இல்லைன்னா கடவுளுக்கு இங்கே வேலை கிடையாது. கடவுள்னு சொல்ல போகிறது எந்த மிருகமும் கிடையாது, மனிதனால் மட்டும்தான் சொல்ல முடியும். அப்படிப்பட்ட அற்புதமான மனிதனை படைத்த இறைவன் ஏன் இந்த மனிதனை படைத்தான், இந்த ஏன் துன்பத்தை படுறான் அப்படின்ற கேள்விகள் நிறைய பேருக்கு இருக்குது. ஆனால் இறைவனுடைய படைப்பில் நீ துன்பப்படணுன்னே உன்னை படைக்கலை. உன்னுடைய ஆசையே உன் துன்பத்துக்கு அடிப்படையாக மாறி போச்சு. அது காரணம் என்னன்னா, தேவைக்கு ஆசைப்படுறது தப்பே கிடையாது. தேவையற்ற அளவு மீறி ஆசைப்படும் போது துன்பத்தில் நம்ம விழுறோம், பல காரியங்களை செய்கிறோம். அந்த அதனால் அந்த துன்பங்கள் ஏற்படுது. இந்த மனம் அடங்கினா ஆசை அடங்கும், ஆசை அடங்கினா மனம் அடங்கும். இது ரெண்டுக்கும் காரணமாக வந்து மூச்சு அடங்கணும். மூச்சு அடக்கக்கூடிய எந்த மத வழிபாட்டிலையும் கிடையாது. இந்த ஆன்மீகத்தில் மட்டும்தான், ராஜயோகத்தில் மட்டும்தான் மூச்சு அடங்கும் மனிதனுக்கு. மூச்சு அடங்குனா புலன் அடங்கும், புலன் அடங்குனா மனம் அடங்கும். மனமும் புலனும் அடங்கி போச்சுன்னா ஆசை அடங்கிடும். ஆசை அடங்கிச்சுன்னா அவன் துன்பத்திலிருந்து வெளிப்படுவான்.
யாருமே துன்பப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால் தைரியமாக தன்னை வழிபட கற்றுக்குங்க. அதுதான் தைரியத்தை ஊட்டும். எந்த நிலையிலையும் கடவுளை என்னை காப்பாற்றுவான், யாருடைய தெய்வம் தேவையில்லைன்ற தைரியம் உண்டாயிடும். அதுக்காக தான் இவ்வளோ பேசுகிறேன். இதை எல்லாரும் எடுத்துக்கின்னு நடந்துப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
சாமி, இரவா பிறவா நிலை என்பது என்ன? இது எல்லோருக்கும் சாத்தியமா?
எல்லா காரைக்கால் மாதிரி சொன்னாங்க, எப்பா திருப்பி இன்னொரு வயிற்றுல பிறக்கூடாதுப்பா, சரிப்பா போ, உனக்கு பிறவிக்குது அப்படின்னா என்ன பண்ணுவேன், அப்படியே நான் பிறந்துட்டா கூட உன்னை மறக்காமல் இருக்க வச்சுப்பா. இந்த உலகத்தில் பிறந்தவங்க அம்மா கயிறு வயிற்றுல இருக்கும்போது என்ன பண்ணா, இந்த மூச்சானது சிவோகம்னு ஓடணும். என்ன ஓடுமா?
ம். சிவோகம்.
சிவோகம். நான் அவனாக இருக்கிறேன். யாராக இருக்கிறேன்? நான் அவனாக இருக்கிறேன்னு உள்ள மூச்சு. அது வெளி உலகம் சுவாசம் இல்லாத ஒரு மூச்சு.
ஆமா.
அதனால வெளி உலகம் சுவாசம் இல்லாத போது அது தன்னை உணர்ந்து, தன்னை படைச்சவனை உணர்ந்து அந்த ஸ்லோகம் மாதிரி போய் வருது உள்ளுக்குள்ளேயே மூச்சு. எங்கே போதே? உச்சியை போய் முட்டினுக்குது. அதனால தான் அந்த உச்சியில் போய் முட்டுறதுனால தான் கரெக்டாக பிறக்கிறப்போ தலை வெளியே வருது.
நல்லா திரும்ப. ம்.
இல்லைன்னா அது உச்சி போய் முட்டலைன்னா வேறு ஏதாவது வரும்னு இருக்கும். புரியுதுங்களா? தலை வந்தால் தான் குழந்தை வெளியே வரும். அப்போது இது எல்லாத்துக்கும் காரணமான அந்த ஒன்றுமே தெரியாமல் ஒரு பிண்டமாக இருக்கிற அந்த உயிர் உடலுக்குள்ள மூச்சானது சிவோகம்னு ஓடுது. அப்படி ஓடும்போது அதுக்கு பிறப்பு இல்லை, அது ஒரு பொம்மையாக தான் இருக்குது. வெளியே வந்து வெளி மூச்சு வெளியே ஒருத்தன் இருக்கிறான் பாரு, அவன் உள்ளே போன பிறகு அந்த சிவோகம் மறந்து இந்த உலகம்னு வந்துச்சு.
ஆமா. ம்.
அப்போது உள்ள தனக்குள்ள ஒடுங்கி உட்காரும்போது பிறப்பு இறப்பு இல்லாமல் சிவனை நினைக்குது. தனக்கு அந்த தன்னை வெளியே தன்னை தன்னிலேருந்து வெளியே வந்த பிறகு இந்த உலகமே பிரதானமானவனை இறைவனை அது மறந்துடுச்சு.
சர்க்குரு சொன்ன மாதிரி கையை மூடி நிப்பா இருந்தது, வெளியே வந்து கையை திறந்த உடனே மறந்து
ஆ மறந்துடுச்சு. அப்போ அது வரைக்கும் உச்சியை போய் முட்டி இந்த மூச்சு இப்போ உச்சிக்கெல்லாம் போகாமல் இந்த மூக்கு வழியே போய் மூக்கு வழியே வருது. அப்போ இந்த உலகம் இயக்கமே அதுக்கு பிரதானமாயிடுச்சு. உள்ளே இருக்கிற பொருளை அது இப்போ எப்பவுமே பார்க்க போகிறதும் இல்லை, கேட்க போகிறதும் இல்லை, உணர போகிறதும் இல்லை. இந்த மாதிரி மூச்சு ஓடக்கூடிய சராசரி மனுஷன் எல்லாருக்கும் பிறப்பும் இறப்பும் நிச்சயம். அப்போ அந்த கருவில் இருக்கும்போது மூச்சு எப்படி ஓடிச்சோ அதே போல் நாம் நான் போகிற காலத்துக்குள்ளே அதுக்கான வழியை கண்டுபிடிச்சி அதுக்கான வழியில் நின்று அதே போல் என் மூச்சை எனக்குள்ளே ஒடுக்கி எங்கே ஓட வைக்கணுமோ அங்கே ஓட வச்சு நின்னால் அவங்களுக்கு பிறப்பும் இறப்பும் இல்லை. அவங்க மட்டும்தான் இன்னொரு தாய் வயிற்றுல பிறக்கக்கூடிய சக்தி இல்லாமல் இருப்பாங்க.
திறக்க முடியாது. ம்.
இப்போ நமக்கெல்லாம் சக்தி இருக்குது, இன்னொரு க இப்போ செத்தோம்னா இன்னொரு பிறவி நமக்கு நிச்சயம்.
ம்.
ஆனால் என் மூச்சு எனக்குள்ளே ஓடி எங்கே கொண்டு போய் சேர்க்கணுமோ அங்கே சேர்த்துட்டால் இந்த இது இந்த மூச்சுக்கு இன்னொரு கருவில் போகக்கூடிய தன்மை அதுக்கு இல்லை. அது ஒரு மலடாய் போகுது.
ம்.
புரியுதுங்களா? ஒரு தாய் ஒரு பெண் வந்து மலடாய் போச்சுன்னா குழந்தை பிறக்காத மாதிரி இன்னொரு கருவை சுமக்கக்கூடிய தகுதி இந்த ஆன்மாக்கு இல்லாத போகுது.
குழந்தை பிறக்காது.
எப்போ? தனக்குள்ளே தான் ஒடுங்கி நிற்கும் போது, தனக்குள்ளே தான் பிரிஞ்சு உலகத்தை பார்க்கும்போது அதுக்கு பிறப்பும் இறப்பும் எத்தனை பிறப்புன்னு தெரியாத அளவுக்கு போகுது.
ம்.
அப்போது பிறப்பு இறப்பு வேணான்னு சொன்னால் தனக்குள்ளே ஒடுங்கி நிற்கணும். இல்லை இதெல்லாம் வேணும்பா அப்படின்னு சொன்னால் உலகத்தோட உறவாட வேண்டியதுதான்.
ம்.
இதுதான் சாமி விஷயம். அதுதான் ஐயா சொன்னார், டேய் உலகம் உனக்கு முன்னாலேயும் இருந்தது, நீ போனதுக்கப்புறமும் இருக்க போகுது.
இருக்கும்.
அப்போ உனக்கு முன்னாலேயும் உனக்கு போகிறதுக்கு அப்புறமும் இருக்கக்கூடிய இந்த உலகத்தை நம்பி நீ வாழாத. நீ வ வழியில் வந்து போயிருக்கிற ஒரு சுற்றுலா பயணி, வந்தமா உன்னோட வேலையை சிறப்பாக முச்சமாக போனோமான்னு இருக்குமே தவிர ஏதோ நீ படைச்ச உலகம் மாதிரி இந்த உலகத்தை பற்றி கவலைப்படாத.
போனோமா?
அது உன்ன மாதிரி கோடிக்கணக்கான பேரை பார்த்தது, இனிமேலும் அது கோடிக்கணக்கான பேரை பார்க்க போகுது. இதில் நீ ஒரு துரும்பு. ஆனால் எனக்கு என்னன்னா இந்த உலகம் எனக்கு பெருசாக தெரியுது, ஏன்னா அறியாமை. அப்போ இந்த அறியாமையெல்லாம் நீங்கணும்னா நான் எனக்குள்ளே ஒடுங்கி நிற்கணும். அப்போ தான் அந்த அறியாமை நீங்கும். அப்போ தான் இந்த பிறப்பு இறப்பு இல்லாத ஒரு நிலைக்கு என்ன இந்த மூச்சு கொண்டு போய் சேர்க்கும்.
ஏன்னா நிறைய பேர் பிறவா நிலையை நாங்கள் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
சொல்லிக்க வேண்டியதான் வாயில, நான் காசா பணமா.
அதை நான்
ஒருத்தர் இப்போ சொன்னார், ஒன்றரை லட்ச ரூபா இப்போ அஞ்சு லட்ச ரூபா கட்டினோம்னா டைரெக்டாக முக்திக்கு சர்டிஃபிகேட் வாங்கி கொடுத்துருது.
ஆ <laughs>
அவங்களுக்கு வந்து பிறவியே இல்லாத ஒரு நிலை வந்துருமா.
ஆ சாத்தியம் இல்லை.
இதெல்லாம் சாத்தியமா? சாத்தியமே இல்லை சாமி. ஐயா சொன்ன மாதிரி தான்
ஒருவேளை குரு கிட்ட வர்றதுக்கு முன்னாடி தான் சாத்தியமாக இருக்கும். குரு கிட்ட வந்த உடனே அந்த அந்த இது அதுக்குண்டான விஷயமே இல்லை.
சாமி சிவவாக்கியர் சொல்றாரு, டேய் நீ போற பாதை நல்ல பாதை தான், இறைவனை அடையணுன்றது தான் உன் லட்சியம், எல்லாம் நல்லதுதான்ப்பா, ஒன்றும் குறையே சொல்ல முடியாது, நீ உத்தமமான மனுஷன் தான். ஆனால் உண்மையிலேயே உனக்கு ஒரு ஆசை, அப்படி ஒரு இறைவனை அடையணும்னு உனக்கு நோக்கம் இருந்தா முதல்ல அந்த ஆசையை விட்டுடு அப்படின்னு. இறைவனை அடையணும்னு நினைக்கிற பத்தியா, அதுவே உனக்கு முன்னாடி முள்ளாவும் கல்லாவும் நின்று நீ உன்னை போக விடாம அதை தடுக்கும்டா.
ஆ அந்த ஆசையை உண்மைதான் சாமி.
நீ அந்த ஆசை இறை மேல வச்சுக்கிற ஆசையை கூட விட்டுடுன்றாரு. அப்ப இறைவன் மேல வச்ச அந்த பற்றையே விடணும்னு சொன்னா உலக பற்று நம்ம எந்த அளவுக்கு விட வேண்டியது சூழ்நிலை இருக்குது. இதெல்லாம் நம்ம உணரணும். இதெல்லாம் உணர்ந்தால் மட்டும்தான் இந்த ரகசியங்களே நமக்கு புரிய ஆரம்பிக்கும். ஆனா சொன்னாலும் கேட்க போறது இல்லை, அவங்களும் உணர போறதும் இல்லை. அப்படியாப்பட்ட இந்த உலகம். அதனால முடிஞ்ச அளவுக்கு நம்ம சீடர்களுக்காவது இது சொன்னோம்னா அவங்களோட வாழ்க்கை சுத்தமாகவும் பரிசுத்தமாகவும் இருந்ததுன்னா அந்த முயற்சிக்கு எடுக்கிறாங்க அவங்க. அவங்க எத்தனையோ போராட்டங்கள் இருந்தாலும் இந்த பாடங்களை அவங்க சிறப்பாக பண்ணுறாங்க. அது எல்லாரும் அவங்களோட அனுபவங்களை சொல்லும்போது நமக்கு தே தோணுது, இவங்க எல்லாருமே நல்ல நிலைக்கு போகிறாங்க அப்படின்றதுக்காக அவங்களுக்காவது இதெல்லாம் பயன்படும் தான் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம்.
சரி சாமி.
ஆமாம்
இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் சொல்கிற மாதிரி இறைவனை தேடி போகக்கூடாது. நமக்கு குரு கொடுக்குற பாடமே இறைவனை நோக்கி போகக்கூடாது, இறைவனை நோக்கி கொடுக்குற பாடம் நான் கிடையாது, உன்னை தெளிவடைகிறது நான் கொடுக்குறேன் அப்படின்றாரு.
ஆமாம் ம் ம் ஆமாம் ஆமாம்
அந்த மாதிரி விஷயத்தில் ப எனக்கே குரு சொல்லும் போது கூட அதான் சொல்ல, நீ இறைவனை நோக்கிலாம் போக நினைக்காத, அது நீ ப நான் சொல்கிற விஷயத்துல பயணிச்சுட்டே போ, உனக்கு தானாக வந்து அது அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் ம் கிடைக்கும். ம் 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 ஒன்று
உண்மைதான் சாமி. அப்புறம் இன்னொரு விஷயமும் சாமி, நம்ம முதல் அதாவது பாடம் மொத்தம் பதினெட்டு பாடம் இருக்குது.
ம் ம்
பதினெட்டு பாடத்தில் முதல் பாடம் முதல் பாடம் வாங்கினா புள்ளையார் சுழி போட்டதா நினச்சிக்கிறாங்க.
ம்
ஆனால் இந்த பாடத்தில் மொத்தம் பதினெட்டு பாடத்தையும் வாங்கி அதுக்கப்புறம் அதில் ஒரு சில விஷயத்தில் போய் நின்ன ஒன்று தான் அப்போ தான் புள்ளையார் சுழி போடுறதா ஒரு கணக்கு வருது. இது ச- உண்மைதானா? நினை ம்.
உண்மைதான் சாமி, உண்மைதான். இந்த பிள்ளையார் முதல் பிள்ளையார் சுழி எப்படின்னா, முதல் பாடம் வாங்குறோம், அது முதல் பிள்ளையார் சுழி. இது எதுக்காகன்னு சொன்னால், எதுவுமே தெரியாமல் நான் ஒரு களிமண் மாதிரி இருந்தேன். எனக்கு ஒரு விஷயம், பல விஷயங்கள் புரிய வைக்கணும்னா இந்த மனம் பக்குவப்படணும், பண்படணும்.
ம். ம்.
அப்போ அதை செய்யணும்னா இந்த பாடங்கள் எல்லாமே செஞ்சால் மட்டும்தான் இந்த பாழா போன மனம் பக்குவப்பட்ட மனமாக மாறும்.
ம்.
எது? இந்த பாடங்கள் எல்லாம் பண்ணதுக்கப்புறம் தான் இந்த மனசுக்கே ஒரு பக்குவம் வரும், இந்த உடலுக்கும் அதை தாங்கிக்கக்கூடிய பக்குவமும் வரும்.
பக்குவம் வருது.
அப்போ இந்த ரெண்டுமே உடலும் மனசும் ஒரு பக்குவத்துக்கு வரணும்னா இவ்வளோ பாடங்களையும் செய்யணும்.
ம். மனமும் ம்.
சரி, இது செஞ்சுட்டா மட்டும் இந்த உடலும் பக் மனசும் பக்குவம் ஆயிடுச்சுப்பா, இது இறைவனை போய் சேருமானா இது மட்டும் போதாது. இந்த இந்த பக்குவ நிலை வந்ததுக்கப்புறம் அடுத்து வர பன்னெண்டு வருஷங்கள் அதுதான் பிள்ளையார் சொல்லி அங்கே தான் போகிறோம்.
ம்.
இந்த பாடங்கள்லாம் முடிச்சுட்டு அந்த நிலையில பன்னெண்டு வருஷங்கள் நீ ஆடாம அசையாம உன் நிலை எந்த பக்கமும் சாயாம நீ நடுநிலையா நின்று இந்த உலகத்துல வாழ்ந்துட்ட அப்படின்னு சொன்னால் அதுதான் உன்னை இறைவனை போய் சேர்க்கும்.
நின்னோம்னா.
ஏன்னா அந்த பன்னெண்டு வருட காலம்தான் உன் வாழ்க்கையில மிகப்பெரிய போராட்டங்களை சந்திக்கக்கூடிய காலம். ஐயா ஆசிரமத்தெல்லாம் கட்டிட்டு ஞானத்தை அடையல, ஞானத்தெல்லாம் அடைஞ்சதை பற்றி தான் ஆசிரமம் கட்டினாரு.
ம்.
அப்போ ஞானத்தெல்லாம் அடைஞ்சவர் எதுக்காக இந்த வேலையெல்லாம் பண்ணணும்? அவர் அப்படியே போயிருக்கலாம் இல்லையா?
கண்டிப்பா.
அப்படின்னா என்ன அர்த்தம்? இறைவன் வேலை வைக்கிறான், உன்னால மட்டும்தான் இந்த காலங்களில் இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு அவன் தீர்மானிச்சு வந்தவங்கள தள்ளி விட்டுட்டு நீ போய் ஊரில் போய் வேலையை பார்ப்பா, உன்னை நம்பி இவ்வளோ கூட்டம் வரப்போகுது, அவங்களுக்கெல்லாம் நீ என்ன பண்ண போற அப்படின்னு இந்த ஞானத்தை எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும்னு அள்ளி அணைக்கக்கூடிய இறைவனை தள்ளி விட்டது தான் நம்ம குருநாதர்.
ம்.
அவன் அன்றைக்கே அள்ளி அணைச்சிருந்தான்னா நம்ம குருநாதர் நமக்கு கிடைச்சிருக்காது, இந்த விஷயமெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்க போகிற வாய்ப்பே கிடையாது.
நமக்கு கிடைச்சிருக்க மாட்டாது. நமக்கு இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பில்ல. செத்து செத்து தான் பிறந்திருக்கணும்.
அப்போது ஞானத்தை அடைஞ்சால் கூட சில காலங்கள் இந்த இந்த உலகத்துல வாழ வச்சு தன் நிலை மாறாம இருக்கிறான்னு இறைவன் சோதிக்கிறான். அவருக்கு என்ன குறை?
கண்டிப்பா. ட்ரைபல் வேற.
எல்லா வகையிலையும் இப்போ ஒரு இவ்வளோ பெரிய ஆசிரமம் இருக்குது, இவ்வளோ சீடர்கள் இருக்கிறாங்க, இவ்வளோ மதிப்பு மரியாதை. ஆனால் எங்கேயாவது தான் என்ற அந்த கர்வமும் ஆணவமும் எங்கேயாவது வந்ததா? அப்போனா என்ன அர்த்தம்?
கண்டிப்பா.
அவர் வாழ்க்கை ஃபுல்லாக தன்னை ஒடுக்கினே இருக்கிற, எந்த நிலை போனாலும் தன்னிலை மாறாமே இருக்கார்.
சமாதி அடைகிற நிலை வரை கூட அவர் தன்னை வந்து
ஆ அந்த நிலையிலே இருக்க, அதுதான் இந்த காலமே. நீ ஞானத்தை அடைஞ்சு அந்த பரிபூர்ண பக்குவமான நிலைக்கு வந்தால் கூட அதிலிருந்து பன்னெண்டு வருஷம் நீ ஆடாமல் அசையாமல் நிற்கணும். நின்னா அதுக்கப்புறம் உனக்கு வாய்ப்பு தப்பே கிடையாது, முக்தி மோட்சம் தான்.
முக்தி மோட்சம்.
அதுக்கப்புறம் பிறவியே கிடையாது, இறைவனோட கலக்க வேண்டியது தான் வேலை.
அப்போது இந்த பயணம் இதோட பாடம் வாங்கினேன் அதோட முடிஞ்சு போகிற பயணம் கிடையாது. பாடம் வாங்கினதுக்கு அப்புறமும் ஒரு காலகட்டம் இருக்குது. அந்த காலகட்டத்திலையும் இதே ஒழுக்கத்தோட இதே அமைதியோட இதே ஞானத்தோட இந்த உலகத்தில் நம்ம பயணம் பண்ணோம்னு சொன்னால் அப்போ தான் இறைவனோட பார்வை நம்ம மேலே விழும். இல்லைன்னா ஏறின ஏறி எப்போ வேணா இறக்கி விடும். இது ஒரு பரமபதம். ஏணியில் ஏறும்போது சுகமாக தான் இருக்கும், ஆனால் பக்கத்துலேயே பாம்பு படுத்துட்டு இருக்கும். இது எப்போ கடிச்சு நமக்கு திரும்பி கீழே வருவோம் நம்ம யாருக்குமே தெரியாது. அப்போது இந்த உலகமே ஒரு பரமபத வாசல் வாழ்க்கை தான்.
வாசம் ஆமா.
இது எப்போ வேணா ஏற முடியும், எப்போ வேணா இறக்கி விடணும். அப்போது இது வந்து உலக வாழ்க்கை தானே.
உண்மைதான் சாமி.
உலக வாழ்க்கை மட்டும் ஞான வாழ்க்கைக்காக தான் நிச்சயம். ஏறிட்டேன் அதோட முடிஞ்சு போச்சு பண்ணுறதுக்கெல்லாம் இங்கே வேலை கிடையாது. கடைசி அந்த நொடி இறைவனோட கலக்கிற அந்த நொடி வரைக்கும் நீ சுத்தமாகவும் பரிசுத்தமாகவும் இருந்தால் மட்டும்தான் ரெண்டு பொருள் ஒன்று சேரும். இல்லைன்னா ஒரு துரும்பு இருந்தால் கூட உனக்கு இன்னொரு பிறவியை அதை அழிக்கிறதுக்காக இறைவன் கொடுப்பான்.
ம்.
அதில் மாற்றமே கிடையாது.
அதான் அருமீன் அருமீன் ஆசை மீன் ஆர்மீன்.
ஆசை அருமீன், ஈசனோடு இருப்பினும் ஆசை அருமீன். காரணம் என்னன்னா அவன்கிட்ட போனோம்னா நீ அவனை மாதிரி ஆனா மட்டும்தான் அவன் சேர்த்துப்பான். ஒரு ஒரு எல்முனை அளவுக்கு களங்கம் இருந்தால் கூட அதை துடைக்கிறதுக்கு இன்னொரு பிறவியை நம்ம கொடுப்பான் இறைவன்.
ம். உண்மைதான்.
இதுதான் ஞானிகள் சொன்னாங்க. அதனால தான் எவ்வளோ ஆயிரத்தி எட்டு சோதனை வந்தாலும் ஆயிரம் விஷயங்கள் அவங்ககிட்ட ஞானத்தால அடுத்தவங்களுக்கு ஏதாவது பண்ண முடியுன்ற சக்தி இருந்தால் கூட தனக்காக அவங்க எதுவுமே பண்ணது கிடையாது. தனக்காக தன்னை நோக்கி யாராவது திரும்பிட்டாங்கன்னு சொன்னால் அவங்க உழைச்ச உழைப்பெல்லாம் வீணாக போயிடும். அதனால தான் எல்லா ஞானியும் மற்றவங்களுக்காக ஏதாவது பண்ணுவாங்களே தவிர தனக்காக யாரும் பண்ண, ஏன்னா சுயநலம் வந்துடக்கூடாது
சரி சார்.
அப்படின்றதுக்காக தான். காரணம், சுயநலம் இருந்தால் பிறவி நிச்சயம். உன் உடம்பு உனக்கு நோய் வந்துச்சு, இப்போ நான் போகிறேன் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன் பார்த்துக்கிறேன் எல்லாம் ஓகே. ஒரு ஞானிக்கு உடம்பு சரியில்லை, அவர் போய் பார்த்துக்கிறேன் என்ன ஆகும்? அப்போது உடம்பே பிரதானமாகி போயிடும்.
ஆமா.
அப்போ உடம்பை நீ கவனிக்கணும்னு எப்போ முடிவு பண்ணியோ அதை காப்பாற்ற வேண்டி நீ போராடுவ. அப்போ அதுக்கும் ஒரு பிறவி வேணும். ஏன்னா உடல் பற்று வந்துச்சு.
ம்.
எல்லா பற்றுமே இங்கே ஒரு பிறவியை கொண்டு வந்து சேர்க்கும். அதனால ரமணர் சொல்கிறார். ரமணர் என்ன பண்ணுறாங்க, புற்றுநோய் வந்துச்சு, எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, சா சாமி ஐயா வாங்கய்யா, நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறோம்யா, ஆப்ரேஷன்லாம் பண்ணிடலாம், சரியாயினையா அப்படின்றாங்க.
இந்த கையை வெட்டிடலாம் அப்படின்னு.
டேய் இது ஏன்டா நானாடா உங்களை கேட்டேன் ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம், எதுக்காக என்ன தொல்லை பண்ணுறீங்க? அது பாட்டுன்னு அது கிடக்குது, நான் பாட்டு நான் கிடக்கிறேன், என்ன எதுக்கு தொல்லை பண்ணுறீங்கன்னு கட்டாயப்படுத்தி அவரை கூட்டின்னு போகிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த உடல் மேலே அவருக்கு எல்முனை அளவு கூட பற்றுன்றதே கிடையாது.
ம்.
கடைசி காலத்தில் ரமணன் நடந்து வந்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஐயா நடந்து வந்ததுதான் ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும்.
ஆமா.
அந்த காலிலேருந்து அந்த நடையிலேருந்து பார்த்தோம்னா ஒரே மாதிரி இருக்கும். காரணம் என்னென்னா நான் நான் தன்னோட உடம்பை அவங்க துச்சமாக மதிச்சிட்டாங்க. ஏன்னா உள்ளகிற பொருள் அந்த ஞானம் ஒன்றுமே இல்லாதது இப்போ யானை மாதிரி வளர்ந்து நிற்குது. உள்ள அந்த ஆன்மா தான் சுயத்தை உணர்ந்து அது ஒரு யானை மாதிரி உள்ள நிற்குது. ஆனால் இந்த இந்த மாளிகை மாதிரி இந்த இந்த உடம்பு இப்போ குடிசை மாதிரி ஆகிப்போச்சு.
அதான் லாஸ்ட் கூட நம்ம சாமியை வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்க்கும் போது கூட அதான் வார்த்தையை சொன்னதாக கேள்வி.
ஆமாம் ஆமாம், இது ஒரு ஓலை குடிசைக்குள்ள ஒரு யானை பூந்தா அந்த குடிசையோட நிலைமை என்ன ஆகுமோ அந்த நிலைமை தான் எல்லா மகானோட கடைசி கால காலகட்டத்தில் அந்த வாழ்க்கையில் அதான் பார்த்தாங்க. அவங்களால நினச்சா அவங்க உடம்பை காப்பாற்றிக்க முடியும். ஆனால் உடம்பு பக்கம் அந்த ஞானத்தை அவங்க கொண்டு போனாங்கன்னா பிறவி நிச்சயம்.
அதனால தான் யாருமே உடம்பை பற்றி கவலைப்பட்டதே கிடையாது. ஆயிரம் வருட்டங்க அப்படின்னு போனதுக்கு காரணமே அதுவும் நம்ம ஐயாவை கண்கூடாக பார்த்தோம். எந்த மகானையும் நம்ம போய் பார்த்துக்கல, எங்கேயும் தரிசனம் பண்ணலை, எல்லாம் கேட்டுருக்கோம், அவ்வளோதான்.
கண்டிப்பா.
கேள்வி ஞானம் மட்டும்தான். ஆனால் கண்ணெதிரில் ஒரு மகான் ரத்தமும் சதையுமா நமக்கு முன்னாடி வாழ்ந்து காட்டியிருக்காரு. இதை நம்ம பார்த்துருக்கோம்.
உண்மைதான் சாமி. அது.
அப்போ அந்த மகானோட வாழ்க்கையிலேருந்து நாம் என்ன கற்றுக்க போகிறோம்? இவ்வளோ விஷயத்தையும் அவரை ஏதோ ஏதோ சொல்லிட்டாருப்பா, அவர் ஒரு ஆசிரமத்தில் ஒரு ஞானிப்பா அப்படின்னு கடந்து போகிற விஷயம் இல்லை. சொல்லலை, அவர் வாழ்ந்து காட்டியிருக்காரு. அந்த வாழ்க்கையிலேருந்து நம்மளால் எந்த அளவுக்குலாம் எடுத்துக்கின்னு நம்ம வாழ்க்கையில் அதை கொண்டு வர முடியுமோ அதுதான் ஒரு நிறைஞ்ச வாழ்க்கையாகவும் ஞானமுள்ள வாழ்க்கையாகவும் கண்டிப்பாக இருக்கும்.
இதை உணர்ந்திருந்தா இந்த பிரச்சனைக்கு வாய்ப்பும் இல்லை.
வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே கிடையாது. ஆனால் சீடர்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கிறாங்க நம்ம குருநாதரை பற்றி.
இவ்வளோ பிரச்சனை வர்றது வாய்ப்பு. ம். உண்மைதான் சாமி.
உண்மை உண்மை.
அது உணரக்கூடிய விஷயம்.
உலகம் முழுக்க இருக்கிற வராத சீடர் கூட, வராத பக்தர்கள் கூட ஐயாவோட அந்த பரந்த ஞானம் என்னன்றது எல்லாரும் தெல்ல தெளிவாக புரிஞ்சதுனால்தான் இன்னைக்கு அந்த ஆசிரமத்தில் இவ்வளோ கூட்டம் இருக்கிறது காரணமே அவர் இவ்வளோ பெரிய பிரம்மாண்டம்ன்றது இப்போதான் அவங்களுக்கு புரிய வருது.